தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையை அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர
வேண்டும்.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
அப்ப இன்றைக்கு நாங்கள் படிக்க போற அதிகாரம் கடவுள் வாழ்த்து. நீங்க முதலே படிச்சு போட்டீங்க, சரியோ? ரெண்டாலும் கொஞ்சம் மறந்திருப்பீங்க. மறந்துட்டீங்களோ இல்லையோ, அந்த கருத்து, அது குறள் உங்களுக்கு பாடமா இருக்கலாம், கருத்து கொஞ்சம் மறந்துருப்பீங்க. ஓமா இல்லையோ மாதிரி?
ஓம் டீச்சர்.
சரி, அதனாண்டி நான் டீச்சர் இன்றைக்கு சொல்ல போறது இல்லை, இன்னொரு நாளைக்கு நாங்கள் ரிவ்யூ பண்ணுவோம், சரியோ? இன்றைக்கு படிக்க போறது அதை ரிவ்யூ பண்ணணும். ஏன்னா கடவுள் வாழ்க்கையில முக்கியமான மெசேஜ் உங்களுக்கு இருக்கு, சரியோ? உங்களுக்கு ஒரு சாரமா தருவேன். மேபி இது முடிய நீங்க கடவுள் வாழ்த்து எல்லாருக்கும் அந்த முதலாவது அதிகாரம் பாடம் தானே, பத்தும் பாடம் பாடம் கடவுள் வாழ்த்து பத்தும் மாதிரிக்கு மட்டும்தான் பாடமும். சரி, அதே லீவுகள் வரைக்குள்ள எனக்கு ஒரு ஞாபகப்படுத்துவோம், அந்த பத்தையும் பாடமாக்குவோம் எல்லாரும், சரியோ? மேபி அந்த டிசம்பர் வெக்கேஷனுக்குள்ள அப்படி, சரியோ? அதை வச்சுக்கொள்ளுங்க, அந்த பத்தையும் பாடமாக்குறதுக்கு. என்னடா இனி ஒவ்வொரு அதிகாரம் நாங்கள் மேபி வெளில இருந்து போக போறோம், சரியோ? என்னடா நாங்கள் ஓரளவுக்கு படிச்சுட்டா சிலதெல்லாம் மிஸ் பண்ணிருக்கிறோம், அப்படியே
ஓம்.
ஓம் டீச்சர்.
ஓ, அந்த அறத்துப்பால் அறத்துப்பால் முடிஞ்சிட்டா வேணும் உங்களுக்கு பொருட்பால் உங்களுக்கு இனிமேல் தான் உங்களுக்கு நல்லது. இப்ப பதினெட்டு பத்தொன்பது வயது பிறகுதான் பொருட்பால் படிக்கணும்.
ம்.
சரியோ?
ஆம்.
அப்ப நீங்க பதிமூன்று பதினாலு வயதுல இருந்து தொடங்கினா தான் அதை நீங்க முடிக்கலாம் பிறகு. முழங்கிச்சோ? உங்களுக்கு இது அற அறத்துப்பாலும் பொருட்பாலும் தெரிஞ்சா உங்களோட வாழ்க்கைக்கு தரமான அறிவு உங்களுக்கு இருக்கு. இந்த கல்வி அறிவோட இந்த அறிவு இருந்தா உங்களை ஒரு தரம் ஒண்ணும் செய்யலாம். சரியோ?
ஓம் டீச்சர்.
அப்ப நீ உங்களை ஒரு தரம் ஏமாத்திடலாம். சார்?
ஓம் டீச்சர்.
அப்ப இன்றைக்கு அந்த வகையில கடவுள் வாழ்த்து முடிச்சு இன்றைக்கு ரெண்டாவது அதிகாரத்துக்கு என்ன பெயர்?
வான் சிறப்பு.
வான் சிறப்பு.
சிறப்பு.
வான் சிறப்பு. துர்கா படிச்சு தெரியுமா வான் சிறப்பு?
ஓம்.
ஆ சரி. அனிருத், நீங்க நல்ல டைம் வந்திருக்கிறீங்களா? அப்போ அண்ணா என்ன மாதிரி இல்லையோ?
இல்ல டீச்சர்.
சரி, வடிவா கேளுங்க. வான் சிறப்பு படிக்க போறோம். வான் சிறப்பு என்றால் என்ன? வான். இப்ப நாங்க சொல்லுவோம், நீங்கள் நல்ல பிள்ளைகளாக இருந்தால் உலகம் உங்களை போற்றும் சொல்லுவோம். அப்ப இங்க உலகம்ன்றது யார்?
அந்த வானம்.
ஆமா, இத இந்த இந்த வசனத்தை பாருங்க.
உலகு வானம்.
நீங்க நல்ல ஒழுக்கமா நல்ல பிள்ளைகளாக இருந்தால் உங்களை உலகம் போற்றும். உலகம் என்றால் என்று யாரு சொல்றது?
எல்லாரும் எல்லாரும்
எல்லாரும்.
உலக மக்கள்.
உலக மக்கள்.
உலக மக்கள். அப்ப வான் சிறப்பு என்று சொல்லி சொன்னால் வானிலிருந்து வர்ற சிறப்பு என்ன? வானிலிருந்து எங்களுக்கு நன்மை வர்றது வர்றது என்ன?
ம்.
மலை.
மலை.
மழை.
மழை.
அதுதான் சொல்லப்படுது. அப்ப வான் சிறப்பு என்றால் மழையினுடைய சிறப்பு. மழை என்றால் என்ன? தண்ணீர்.
தண்ணி.
நீரினுடைய சிறப்பு. அந்த நீர் எங்க இருந்து எங்களுக்கு முதல்ல வருது?
ஆ.
மேலிருந்து தான் வருது.
இருந்து.
ஆ.
அது கீழே இருந்து போய் அது வேற விஷயம், சயின்ஸ். சரியோ?
ஆ.
ஓம் டீச்சர்.
இப்ப எங்களோட கண் பார்வைக்கு எங்க இருந்து தண்ணி எங்களுக்கு கிடைக்குது?
மேல வருது.
மலை.
மேல.
மேலே இருந்து தான் வருது. அப்ப அந்த மேலே இருந்து வர்றபடியால் யாரும் கொண்டே மேல விடணுமோ?
ம்.
சயின்ஸா திருப்பி போனாலும் அது ஒரு இயற்கை தானே செய்யுது
ஓம்.
ஆம்.
இல்லையோ? அப்ப ஆனபடியால் அது கடவுளின் கருணைன்ற அடையாளம். கடவுள் இல்லை என்று சொல்றவைக்கு இதை சொல்லலாம். கடவுள் அருள் புரிய இல்லை என்றால் மழை இல்லாட்டி உயிர்கள் வாழ முடியுமோ?
இல்ல டீச்சர்.
இல்லை. அப்ப கடவுள் எங்கள் மீது கொண்ட கருணையினால கடவுள் உருவமா இல்லாட்டாலும் கடவுள் பல விதத்திலே எங்களுக்கு
அருள்.
உதவுகிறான்.
கடவுள்ன்றது இயற்கையான சக்தி. இயற்கை சக்தியை தான் நாங்கள் கடவுள் என்று பேர் சொல்லி கும்பிடுறோம். சரியோ? அப்ப கடவுளின் கருணையின் வெளிப்பாடுதான் மழை. மழை என்றால் எது?
கடவுளின் கருணை.
கடவுளுண்ட கருணைன்ற வழிபாடு.
இப்ப எங்களுக்கு கடவுள் அருள் அருள் புரிகிறாருண்டா அதுன்ற என்ன அர்த்தம்? தண்ணி இல்லாம நாங்க உயிர் வாழ முடியுமா?
இல்ல.
இல்ல டீச்சர்.
ஆ.
அப்ப கடவுள் உலகத்தில எல்லா உயிர்களையும் வாழ வைக்கிறார் என்றால் அந்த தண்ணியை கொடுக்கறதாலதான் வாழ வைக்கிறார். தண்ணியாலதான் இந்த உலகமே வாழும். தண்ணி இருந்தா தான் என்ன நடக்கும்? பயிர்கள் வரும்.
பயிர் வந்தா தான் நாங்க சாப்பிடலாம். அதோட தண்ணி குடிக்க வேணும். தண்ணி தானும் எங்களுக்கு உணவாகி கொள்ளுது. அதால இது கடவுளின் கருணையின் வடிவம் இது. அப்ப கடவுள் இல்லையென்று யாரும் சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? தண்ணி குடிக்கிறீங்கள், அதை சயின்ஸால நாங்க உருவாக்க முடியும். சயின்ஸ் என்றாலும் அது அடியில போனா நாங்க இயற்கை சக்தி என்ன,
ஓம் டீச்சர்.
இயற்கையாக நாங்க தண்ணியை உருவாக்க முடியுமா? பூ இல்ல இல்ல.
இல்ல டீச்சர்.
அப்ப இது கருணையின் வடிவம். அப்ப அதால மழை என்பது என்ன? வான் சிறப்பு, அது இறைவனின் கருணையின் அடையாளம். சரி, அப்ப அதைத்தான் இப்ப சொல்ல போறோம். இப்ப விளங்கிச்சு உங்களுக்கு வான் சிறப்பை பற்றி வடிவா டீச்சர் சொல்லிட்டோம், உங்களுக்கு விளங்கிட்டது இல்லையோ?
ஓம் டீச்சர்.
சரி, அப்ப இனி முதலாவது குறள சொல்ல போறேன்னு கேளுங்கோ. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற் பாற்று. விளங்கிச்சோ? விளங்கி வடிவா கேளுங்கோ. வான் நின்று விளங்கிருக்கோ? வான் என்ன?
மலை.
மலை.
நின்று தொடர்ந்து, சரியோ? வழங்கி, வான் நின்று உலகம் வழங்கி வருதலால், உலகத்துக்கு தொடர்ந்து இந்த மழை பெய்து வருவதால் தான் அமிழ்தம் என்று உணரத்தாற்று என்று சொல்லி சொன்னால், இந்த உலகத்தில இந்த மழை பெய்யறதால தான் இந்த உயிர்கள் நாங்களும் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லைன்னு சொல்லி சொன்னா உயிரினம் உள்ளே அழிஞ்சு போயிடும். சரியோ? மக்கள் தண்ணி இல்லாட்டி அந்த உயிர் இல்லாம என்ன செய்ய போதோ?
அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சு போகும். அப்ப இந்த உலகத்துல உயிரே வாழாது. ஆனா இந்த உலகத்துல தொடர்ந்து உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கு. எல்லா அந்த எல்லா உயிர்களும் சாகாமல் உயிரோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த மழை.
மலை.
அதால அந்த மழைக்கு என்ன பேர் சொல்லப்படுதுன்னா அமிழ்தம். அமிர்தம் என்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அமிர்தம் யாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களோ?
இல்ல டீச்சர்.
தேவ அது சமயத்துல தேவர்கள், தேவர்கள்ன்றது தெரியும் தானே? அந்த அஞ்சு பூதங்கள், நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம்,
ஓம் டீச்சர்.
அதுகள் எல்லாம் தொடர்ந்து இருக்க நீர், அதை நாங்கள் ஒரு தேவர்களாகத்தான் சொல்றோம். நிலம், நீர், தே நிலம், நீர்,
தீ, காற்று, ஆகாயம்.
காற்று.
ஆகாயம் எல்லாமே தேவர்கள் சொல்றது நாங்கள். இந்திரன் என்று அவையிலெல்லாம் உலகத்தில நல்ல விஷயங்கள் தொடர்ந்து இருக்குது. அப்ப அவையில் அமிர்தம் சாப்பிட்டால் அவை ஒரு காலமும் அவர்களுக்கு அழிவு வராது. அதே போல உலகத்தில இருக்கிற ஆக்கள் நாங்கள் எல்லாம் உயிரோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் எங்களுக்கு அமிர்தமா இருக்கிறது என்ன?
தண்ணி.
தண்ணி.
தண்ணி. அப்ப உயிர்கள் அழியாமல் இருக்கிறபடியால் அந்த தண்ணிக்கு பேர் என்ன சொல்லி இருக்கிறார் வள்ளுவர் இங்க?
அமிழ்தம்.
அமிர்தம்னு சொல்லியிருக்கு. இப்ப விளங்கி இருக்க அர்த்தம் புற குறளை சொல்றோம்.
ஆ.
யார் சொல்லுவீங்க? அந்த கருத்தை சொல்லுங்க. கருத்து சொன்னாதான் குறள் உங்களுக்கு விளங்கும். யார் சொல்லுவீங்க கருத்து?
மாதம் சொல்லுங்க.
உயிர்கள். நான் திரும்பி சொல் திரும்பி சொல்றேன். உயிர்கள் அமிர்தம் என்றா உங்களுக்கு விளங்கணும். அமிர்தம் என்றால் என்ன? அமிர்தம் சாப்பிட்டார்கள் ஒரு நாளும் அவர்களுக்கு அழிவில்லை, உயிரோட வாழ்வினம். என்னதான் செய்தாலும் அவையில் மேல போக மாட்டணும். அதே போல இந்த உலகத்துல தண்ணியை குடிச்சு கொண்டு இருக்கிறபடியால் உயிர்கள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கு. இப்ப சொல்லுங்க, உங்களோட தாத்தா வாழ்ந்த தாத்தா மேல போனாலும் தாத்தா அந்த அம்மா வாழ்றா. வேண்டாம், அம்மாவே அப்படி போனாலும் இப்ப என்ன சொன்னா போனாலும் இப்ப நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது நாங்கள் மேல போனாலும் பிள்ளைகள் வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கீங்க. இது உங்களுக்குள்ளேயே அப்படியே தொடர்ந்து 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 அந்த உயிர்கள் என்ன செய்ய கொண்டிருக்கு?
வாழ்ந்து வருகிறோம்.
வளர்ந்து
வாழ்ந்து கொண்டு இருக்கு. அப்ப இல்லைன்னு சொல்லி தண்ணி இல்லைன்னு சொல்லுங்கன்னா, தண்ணி இல்லைன்னு சொல்லி சொன்னால் தாத்தா அந்த காலத்திலே உயிரெல்லாம் போயிருக்கும் இல்லையே?
ஓம் டீச்சர்.
அப்ப உயிர்கள் தொடர்ந்து அழியல. அந்த உயிர்கள் என்ன செய்துட்டு அழிஞ்சிட்டோ?
இல்லை டீச்சர்.
இல்ல. அதுக்கு காரணம் என்ன? எல்லாரும் சாப்பிட்டு தண்ணி குடிச்சு கொண்டிருக்கிறபடியா அவை தொடர்ந்து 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 நாய் என்றால் நாய் இந்த ஃபேமிலி எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கு. பூனை என்றால் பூனை இந்த ஃபேமிலி எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கு இல்லையே?
ஆம்.
ஓம் டீச்சர்.
ஆஹ் அதால அமிர்தம் என்றால் என்ன? அமிர்தம் என்றால் என்னன்னு சொல்லுங்க இப்ப
நன்றி.
சொல்லுங்க இப்போ.
எப்படி தேவர்கள் அமிர்தம் அஹ், சாப்பிட்டு அழி அழி அஹ், அழியாமல் இருக்கிற இருக்கின்றீர்களோ அதே போல அஹ், தண்ணீர் நீர் உணவு இல்லாட்டில் அஹ்,
இல்ல, நீர் இருக்கிறபடியால், தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறபடியால்
நீர் இருக்கிறபடி அஹ், இருக்கிறதால் அஹ், உலகத்தில் அஹ், மனிதர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறினம்.
மனிதர்கள் மட்டும் இல்ல, உயிரினங்கள் நாய், பூனை, சிங்கம், கரடி எல்லாம் எல்லா உயிரும் வாழ்ந்து கொண்டிருக்கு.
ஆ, உயிரினங்கள் அஹ், வாழ்ந்து கொண்டே இருக்கிறினம்.
அவ்வளவுதான் இந்த முதலாவது குறளுக்கு பொருள். வேறு மாதிரி சொல்லணுமா?
எப்படி தேவர்கள் அவர்களின் உலகத்தில் அமிர்தத்தை சாப்பிட்டு அழியாமல் இருக்கினமோ அதுபோல அஹ், நாங்களும் எல்லா உயிர் உயிர் உயிரினங்களும்
எல்லா உயிரினங்களுமா? நாய், பூனை, கரடி, சிங்கம். ம்.
எல்லா உயிரினங்களும் அஹ், ஸ்- தண்ணி தன் நீரை அஹ், குடிச்சு அஹ், சாப்பிட்டு அஹ், மழை பெய்யறதால நீரை குடித்து தொடர்ந்து அஹ், சாப்பிட்டு தொடர்ந்து வாழ்ந்து வர்- வருகின்றார்கள்.
ம். மழை பெய்கிறதால அந்த உயிர்கள் அழியாமல் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. என்ன?
அந்த அந்த உயிரினங்கள் அழியாமல் தொடர்ந்து வாழ்ந்து வருகின்றன.
ஓகே, இப்ப யார் சொல்லுவீங்க? இன்னும் மாறும்
ஆ, நான் சார்ஜன் சொல்ல.
சொல்லுங்க.
ஆ, எப்படி தேவர்கள் அமிர்தத்தை சாப்பிட்டு அ, அழியாமல் அ, வாழுகின்றார்களோ அ, அதே போல
மழை என்னும் அமிர்தத்தை
மலைந்த அமிர்தத்தை
ம்,
அ, உயிரினங்களும் அ, மழையால் அ, தொடர்ந்து வாழ்கின்றன.
வாழ்கின்றன. அதனால் தான் இந்த மலைக்கு அமிர்தம் என்று பேர் வந்திருக்கு. ஏன் அமிர்தம் என்று பேர் வந்திருக்குமா? மாதிரி சொல்லுங்க பாப்போம். ஏன் அமிர்தம் என்று மலைக்கு பேர் வந்திருக்கு?
எல்லா உயிரினங்களையும் அஹ், அழியாமல் தொடர்ந்து வாழ்
அதை அதை குடிக்கிறதால அதை குடிக்கிறதால அழியாம
அதை குடிக்கிறதால எல்லா உயிரினங்களும் அஹ், அழியாமல் தொடர்ந்து வாழ வாழ்ந்து வருகிறது.
அழியாம இரு வாழ்றதால மலைக்கு என்ன பேர் சொல்லினோம்?
அமிழ்தம்.
அமிர்தம் என்று உணரக் காற்று. இப்ப விளங்கி இருக்கு கருத்து. அப்ப இனி கேளுங்க குறளை. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால். யார் சொல்லுவீங்க இதை?
மாதிரி சொல்ல போறேன்.
ஆமா.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று.
அவ்வளவுதான். டிகாரி துர்கா சொல்லுங்கம்மா. அனிருத் சிரிக்கிறார், அவர் ஒரு பாடம். சரி சொல்லுங்கம்மா.
வானின்று உலகம் வழங்கி வருதலால்
தான் அமிழ்தம்
தான் அமிழ்தம்
என்று உணரற் பாற்று.
என்று உணரப் பாற்று.
உணரற் பாற்று.
என்று உணரப் பாற்று.
உணரற் பாற்று.
என்று உணரற் பாற்று.
பாற்று. ஓகே, தேசிக அனிருத்.
வானின்று உல
வான் அப்பு வான் வான் லசியல்.
வான் இன்று உலகம்
வான் நின்று உலகம்.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரப் பாற்று.
ஆ, அப்ப கருத்து உங்களுக்கு தெரியும் இப்ப என்ன?
ஓ.
ஆம்.
அப்ப சொல்லுங்க. அப்புறம் யார்?
லவ்வேன்னு சொல்ல போறேன்.
லவின் சொல்லுங்க அப்போ.
வான் நின்ற உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற் பாற்று.
கெட்டிக்காரன் சார்ஜன்.
வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் அ, தான் அமிழ்தம் என்று உணர உணர பாற்று.
உணரற்பாற்று.
உணரற் பாற்று.
ஓகே, தான் அன்றைக்கு யாரை சொல்லப்படுது?
நான்.
மழை வான சொல்லப்படுது என்ன?
ஆம்.
ம், சரி, அப்ப இது யார் சொல்லாதாக்கள் சொல்ல போறீங்க?
மதுரா.
மதுரா.
வான் இன்று உலகம் வான் நின்று உலகம் வழங்கி வ- வருதல் வருதல் வருதால்
வான் நின்று அப்போ. லால். வருதலால்.
வருதலால் தான் தான் அமிழ்தம் என்று உணரப் பாற்று.
கெட்டிக்காரி. ஏன் நாங்கள் தண்ணியை அமிர்தம் என்று கூறுகின்றோம்? சொல்லுங்க, ஒரு ஆள் பேரை சொல்லிட்டு.
மாதிரி சொல்ல போறேன்.
துக்கா.
அஹ் தண்ணி வந்து அஹ் எல்லா உயிரினங்களையும் அழியாமல் அஹ் அவர் அஹ் அவர்களை அவர்களை தொடர்ந்து வாழ வைக்கிறது.
தொடர்ந்து தொடர்ந்து வாழ அப்படியா? சரியா? சரி, அப்படின்னு இரண்டாவது சொல்லலாமோ?
ஓ.
ஆம்.
ஆ, வடிவா கேளுங்க. அது எனக்கும் விருப்பமான குறள். ஏன்னா சொல்லு நல்லா இருக்கு சொல்றதுக்கு. சரியோ? துப்பார்க்கு என்ன துக்கா?
ம்.
ஆ, கேளுங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை என்றா துப்பார்க்கு என்றால் என்ன? துப்பு என்றால் என்ன?
இது.
சாப்பிடுறது.
சாப்பாடு, சாப்பாடு. சரியோ? வடிவா கேளுங்க. துப்பார்க்கு என்றால் என்ன? யாராக்கள் துப்பார்?
சாப்பிடுறது.
துப்பார்னா உங்களுக்கு தெரியுது, இன் பர்சன். அப்ப யார் துப்பார்? யார் என்னன்னு சொல்லலாம்? உண்பவர்கள். உணவு பூ. அப்ப துப்பாரன் யார்?
ராக்கு.
உண்பவர்கள்.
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 அத பர்சன் என்னன்னு சொல்றது? பூ.
உண்பவர்கள்.
உண்பவர்கள். சரியோ? அப்ப உணவு உண்பவர்களே என்ன சொல்றது? துப்பார். ஆ, அப்ப துப்பார்க்கு வடிவா கேளுங்கோ. துப்பாய துப்பாக்கி. அப்ப என்ன? துப்பாக்கு உணவாக வருகின்றதுக்கு உணவாகி. இருக்கோ? துப்பாக்கு துப்பாய என்று சொல்லி சொன்னால் என்ன? உணவாக. துப்பாய என்றால் என்ன?
உணவாக.
உணவாக. துப்பாக்கி என்ன? உணவை ஆக்கி. அதாவது தாவரங்களுக்கும் தானே உணவாகின்றதாலதான் உங்களுக்கு உணவு வருது. சரியோ? அப்ப என்ன சொல்லலாம்? உணவுப் பொருள்களை நாங்கள் சாப்பிடுற உணவுக்கு உணவாகி, தாவரங்களுக்கு
உணவாகி.
உணவாகி.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி. துப்பாக்கு அங்கால ஒரு என்ன சொல்லப்படுது?
துப்பார்க்கு.
பாக்கு.
துப்பாரா? துப்பார்.
உண்பவர்கள்.
உண்பவர்கள்.
உண்பவர்களுக்கு துப்பாய என்றால் என்ன சொன்னாங்க? துப்பாய உணவாக.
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 உணவாக. துப்பாய தூவும் மழை என்றா இப்ப என்ன சொல்லப்படுதுங்க? துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி. என்ன சொல்லப்படுது? உணவை உண்பவர்களுக்கு தேவையான உணவுக்கும் உணவாகி. உணவை உண்பவர்களுக்கு தேவையான உணவுக்கும் தான் உணவாகி.
உணவாகி.
அது மட்டும் இல்ல, தானே உண்பவர்களுக்கு உணவாகுது. தானே உண்பவர்களுக்கு உணவாகிறது எப்படி சொல்லுங்க பார்ப்போம்?
தூவுமலை.
என்ன பூ?
தூவும்.
நான் எங்களுக்கு எப்படி அது உணவாகுது நீர்?
உங்கள் பசி
குடிக்கிறது.
குடிக்கிறதால.
குடிக்கிறார்.
அப்ப மழை உண தானும் உணவாகி வேற என்ன விதத்துல நாங்கள் அந்த தண்ணியை பாவிக்கிறோம்? கத்தரிக்காய் வெட்டி சமைச்சு சாப்பிடுறோம். அப்ப அங்க கத்தரிக்காயை உருவாக்குறதுக்கும் உங்களுக்கு தண்ணி தேவை, கத்தரிக்காய் கறி வைக்கிறதுக்கும் தண்ணி தேவை. அதுதான் சொல்லப்படுது துப்பாய், இது துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி. அது அந்த கதை. எந்த கதை? கத்தரிக்காய் மரத்தை வச்சு கத்தரிக்காண்டை வச்சு மல வளர வச்சு இப்ப இந்த கத்தரிக்காய் கறியை வச்சு சமைச்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு தண்ணி தான் எங்களுக்கு தேவை. தண்ணி இல்லாம நாங்க செய்யலாமா? இவ்வளவு கத்தரிக்காய் கறி வச்சு சாப்பிடலாமா? இப்போ இல்லை.
இல்லை டீச்சர்.
அப்ப எங்களுக்கு தேவையான உணவுக்கு ஆக்கி, உணவுக்கு தேவையான தண்ணீர் வந்து அந்த உணவையும் ஆக்கி, அது மட்டும் இல்லை தானும் எங்களுக்கு உணவாகி இருக்கிற அந்த மழை என்ற சிறப்பு இது. அப்ப மழை எங்களுக்கு என்ன செய்யுது? தானும் உணவாகுது, மற்றது எங்களுக்கு நாங்கள் சாப்பிடுற உணவுக்கும் உணவாகுது. உலகம் இருக்க விஷயம்.
ஓம்.
ஆம் டீச்சர்.
அப்ப இந்த கருத்தை சொல்லுவோம், அப்புறம் கருத்து குறள் சொல்லுவோம். எல்லாரும் குறளை படிச்சுட்டு கருத்து படிக்கிறது, நாங்கள் கருத்தை படிச்சுட்டு குறள் படிச்சா ஈஸி இல்லையே?
ஓம்.
ஆம். ஆம்.
அது எப்படியும் அங்க அதுல எழுதி இருக்கலாம், நீங்க வாசிக்கலாம். இந்த விஷயம் தான் சொல்றேன்.
ஆம்.
மழையின் மழையின் சிறப்பு அதால தான் இது உங்களுக்கு அமிர்தமா இருக்கு மழை.
ம்.
நீங்க மழையை காண்ற நேரம் எல்லாம் உங்களுக்கு ஓ இது ஒரு தெய்வத்தின் கடவுளின் படைப்புன்னு சொல்லி எல்லாத்திலையும் நாங்கள் அதை கண்டா உங்களோட மனசு புனிதமா சுத்தமாகும். அப்போ மழை காண்ற நேரத்துல உங்களுக்கு இது வேற ஒண்ணு நீங்க சரியோ? மழையை நாங்கள் உதாசீனம் பண்ணக்கூடாது. சரியோ? சொல்லுங்க, இப்ப யார் சொல்ல போறீங்க? சொல்ல ரெடியோ? மழையின் சிறப்பு என்ன? எங்களுக்கு தேவையான உணவை ஆக்குவதற்கு உதவுவதோடு தான் உணவாகி கொள்கின்றது இந்த நீர், வானிலிருந்து வருகின்ற மழை. சொல்லுங்க.
நான் சார்ஜன் சொல்ல போறேன் டீச்சர்.
யாருன்னு சொல்லுங்க.
அஹ், உண்பவர்களுடைய உணவிற்கு உணவை ஆக்கி அஹ், தருவதோடு அஹ், தானும் உண்பவர்களுக்கு அஹ், உணவாய் அஹ், இருப்பது மழை.
உம் அதுதான் மழை.
அஹ், உணவாய் அஹ், இருப்பது இ- இருப்பது தான் மழை.
மழை இதுவே மழையினுடைய சிறப்பு.
ம்ஹும்.
எல்லாருக்கும் அந்த ரெண்டு காரணம் விளங்கிச்சோ?
ஆம்.
ஆம்.
சரி, அப்ப சொல்றேன் கேளுங்கோ. குறள் துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி என்றால் என்ன? துப்பாக்கு யாரது துப்பார்?
அ,
உண்பவர்கள்.
உங்களுக்கு துப்பாய துப்பாக்கி
உண்பவர்கள். அ, உணவா
உணவு.
உணவுக்கு
உணவாகி,
உணவாகி.
அதாவது உணவை ஆக்குவதற்கு உணவாகி. சரி, உணவை அதாவது உண்பவர்களுக்கு உணவாக வருகின்றவற்றைக்கு உணவாகி.
ஆக்குவதற்கு.
மலைச்சோ துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தானே உணவாகி, துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. தரமான குறள் எல்லாம் துப்பாக்கி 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 தான் தெரியுமா உங்களுக்கு?
ஓம்.
ஆம்.
Yeah. அப்ப இங்க இந்த துப்பாக்கி என்ன? உணவை ஆக்கி.
உணவு.
இங்க உள்ள துப்பாக்கி என்ன துப்பாக்கி?
உணவை.
உணவை ஆக்கி.
உணவையாக்கி.
அப்ப இங்க நீங்க துப்பாக்கி என்றால் எப்படி சொல்லலாம்? இங்க துப்பாக்கி
உணவையா.
உணவையாக்கி.
உணவையாக்கி.
ஆ, இதை விளங்கி கொண்டா சரி. என்ன சொல்றோம்? துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி. சொல்லுங்க உங்களோட மனசுக்குள்ள. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி, துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. இது மூளை சொல்லுக்கு நல்லது, மூளைக்கு நல்லது. இந்த சொல்லுகளை சொல்றது எனக்கு இந்த பொருள் சரியான இருக்கும். இந்த குறள்களுக்குள்ளேயே தான் பெஸ்டான குறள், எனக்கு பிடிச்ச குறள். சொல்லுங்க, துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி, துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. நன்றி, வணக்கம்.
டீச்சர்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
நன்றி அப்பு.